அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. ஸோ எல்லா மாணவர்களும் ரொம்ப ரொம்ப வருத்தத்துடனும் இதை எப்படி கடந்து போகிறது, என்ன பண்ணலாம் அப்படின்னு நேற்று கொஷின் வந்ததுலேருந்து எல்லாரும் ரொம்ப மன அழுத்தத்திலையும் கவலையிலையும் இருந்துகிட்டு இருக்காங்க. காரணம் அவங்களுடைய சூழ்நிலை. கண்டிப்பாக ஒவ்வொரு மாணவரும் இந்த எக்ஸாமை எழுதக்கூடிய ஒவ்வொரு மாணவருடைய தனிப்பட்ட சூழ்நிலையை நம்ம பார்க்கும்போது அவங்களுடைய எவ்வளோ பெரிய பிரச்சனைகளெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த எக்ஸாமை எழுதுறாங்க அப்படிங்கிறத அவங்க அனுப்புகிற வாய்ஸ் மெசேஜ், அவங்க அனுப்புகிற டெக்ஸ்ட் மெசேஜஸ்லாம் நம்ம பார்க்கும்போது அவ்வளவு கஷ்டமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த group four எக்ஸாமில் இப்படி தமிழ் கொஷின்ஸ் கேட்கும்போது மாணவர்கள் இதுக்கு மேலே எப்படி தான் படிக்கணும், எங்கே தான் படிக்கணும் அப்படிங்கிற கேள்விக்கு எந்த பதிலுமே தெரியாமல் எப்படி அடுத்து குரூப் டூக்கு படிக்க முடியும் அப்படிங்கிற கேள்விக்குறியில் தான் எல்லாரும் நிற்க முடியும். ஏன்னா கொஸ்டின் வந்து ஈஸி கஷ்டம் அப்படிங்கிற பேட்டர்னே ஃபஸ்ட்டு இது இல்லை. கொஸ்டின் ஈஸியாக இருக்குது கஷ்டமாக இருக்குங்கிறது வேற, கொஸ்டின் எங்கே எடுத்தாங்கன்னே தெரியலங்கிறது வேற. அப்போது இது கொஸ்டின் ஈஸியாக கஷ்டமாங்கிறதெல்லாம் இல்லை, அதெல்லாம் தாண்டி போயிடுச்சு இந்த கொஸ்டின் பேட்டர்னு. ஏன்னா ஈஸி கஷ்டம்னா கூட கஷ்டம் அப்படின்னு சொல்லும்போது கூட எல்லாரும் மெஜாரிட்டியாக ஆன்சர் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு ஒரு பத்து பதினஞ்சு கொஸ்டின் ரொம்ப ரேராக இருக்கும், தெரியாமல் கொஸ்டின் யார் இருந்திருக்கலாம் அப்படின்னு இருந்திருக்கலாம். பட் ஆனால் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து எங்கே எடுத்தாங்கன்னே தெரியல, நம்ம இது எங்கே படிக்கிறதுனே தெரியல அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கும்போது அதை எப்படி அவங்களால ஹேண்டில் பண்ண முடியும்? கண்டிப்பாக இதுக்கான ஒரு சொல்யூஷன் ஏதா, இது என்ன பண்ணணும், இதுக்கு என்ன பண்ணால் இது சரியாகுங்கிறதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக பசங்களுக்கு தேவை. அது இருந்தால் தான் அவங்களால அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். ஏன்னா இப்போ group two படிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஆறுதலுக்காக கூட அதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா எப்படி படிப்பாங்க, எங்கன்னு போய் படிப்பாங்க. சரி group two படிங்க பார்த்துக்கலாம்னா எங்கே போய் அவங்க படிக்க முடியும், அவங்கள்ட்ட சோர்ஸ் எங்கே இருக்குது? ஸ்கூல் புக்கை ஆல்ரெடி நம்ம புது புக்கு, பழைய புக்கு, சிறப்பு தமிழ் இது எல்லாத்தையும் நம்ம படித்தாலும் அதுலேருந்தும் நமக்கு வரலன்னா அப்போ இதுக்கு மேலே வெளியில் போய் படிக்கிறதுனா வெளியில் போய் படிக்கிறதுனா எவ்வளோ புக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்க முடியும்? ஸோ இந்த மாதிரியான நிறைய கேள்விகள் மாணவர்களை சுற்றியும் எல்லாரை சுற்றியும் இங்கே இருக்குது. ஒரு டென்த்து குவாலிஃபிகேஷனில் இருக்கக்கூடிய தேர்வை தான் நம்ம எழுதுகிறோம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஒரு டென்த்து குவாலிஃபைடில் தான் இந்த எக்ஸாம்ஸ் இருக்கும் அப்படின்னு எலிஜிபிலிட்டி நம்ம கொடுத்துட்டு தான் இந்த எக்ஸாமே நடத்துகிறாங்க. ஆனால் கொஸ்டின்ஸ் வந்து அதை விட தாண்டிய ஒரு ஆங்கிளில் இருக்கும்போது அது எப்படி வந்து மாணவர்களுக்கு சரியானதாக அமையும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இங்கேயே வந்துடும். ஏன்னா எப்பொழுதுமே வந்து தமிழ் தான் ஒரு மெஜாரிட்டியான கொஷின்ஸை மாணவர்களுக்கு எடுத்து கொடுக்கும். ஒரு group four எக்ஸாம் எழுதுறாங்க, group two preliminary எழுதுறாங்கன்னா நூறு தமிழில் தமிழில் தான் எல்லாருமே நைன்ட்டி ப்ளஸ் அந்த மாதிரி ஸ்கோர் பண்ணிட்டு வருவாங்க. இந்த பக்கம் ஜிஎஸ் மேக்ஸை ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு டைம் தமிழில் இந்த அளவுக்கு அவங்களால அட்டன் பண்ண முடியாமல் போகுது அப்படின்னா அது நிறைய எங்கே எடுத்தாங்கன்னே தெரியாத அளவுக்கு அவுட் சோர்ஸ் கொஷின்ஸ் வந்துருச்சு. இப்போ மாணவர்களால் எவ்வளவு தேடி தேடி படிக்க முடியும் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. இது என்ன மாதிரியான சூழ்நிலையை உருவாக்கணும்னா, இப்போது ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடிலாம் group four எக்ஸாமை இருபத்தஞ்சு லட்சம் பேர் அப்ளை பண்ணாங்க. ஆனால் இப்போ எக்ஸாமை அப்ளை பண்ணதே பதினாலு லட்சம் பேர் தான் பண்ணியிருக்காங்க. அப்படியே பாதிக்கு பாதி கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேர் வந்து அந்த எக்ஸாமை அப்ளை பண்ணுறதுல குறையுது. அப்போ இன்னும் அடுத்தடுத்த வருடங்களில் கொஸ்டின்ஸ் கொஸ்டின் கடினமாக இருக்குது, ஈஸியாக இருக்குங்கிறது விஷயமே இது இல்லை. அதுதான் திரும்ப திரும்ப மாணவர்கள் மூலயமா பதிவு பண்ணுறது என்னென்னா, இது கொஸ்டின் ஈஸி கஷ்டமே இல்லை, அதெல்லாம் தாண்டியாச்சு. அதெல்லாம் தாண்டி இன்னும் ஒரு கட்டத்துக்கு போய் கொஸ்டின் எங்கே எடுத்தாங்கன்னே தெரியலங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அப்போது கொஸ்டின் கஷ்டமாக இருக்குங்கிறதுனால யாரும் இந்த எக்ஸாமை எழுதாமல் இல்லை. ஃபஸ்ட்டு அதை வந்து நம்ம தெளிவுபடுத்திடுறோம். மாணவர்கள் இங்கே படிக்க தயாராக இருக்காங்க, எவ்வளவு கஷ்டமான ஒரு விஷயத்தை படிக்க தயாராக இருக்காங்க. ஆனால் படிக்கிறதுக்கு அவங்களுக்கு இதுதான் சோர்ஸ்னு ஒரு கன்ஃபர்மேஷன் வேணும். அது இல்லாமல் எவ்வளவு படிக்கிறது, எங்கே போய் படிக்கிறதுங்கிற ஒரு குழப்பத்தில் அவங்களால கண்டிப்பாக இதை கடந்து வர முடியாது. அதை தான் பார்த்துட்டு நிறைய பேர் இந்த எக்ஸாமை எழுத யோசிக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. அப்போ இப்போ இருக்கிற இந்த பதினாலு லட்சம் பேரும் அடுத்த தடவை அப்ளை பண்ணுவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக மாறுது. ஸோ நம்ம நாட்டுடைய வளர்ச்சியும் நம்மளுடைய மாநிலத்துடைய வளர்ச்சியும் கல்வியை தான் அதிகமாக இருக்கணும். ஸோ கல்வியை நோக்கி தான் எல்லாரும் வரணும். அப்போ தான் நம்ம நாட்டுடைய வளர்ச்சி ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கும். ஆனால் இதை எழுதுறதுக்கு யாராவது ஒருத்தவங்க யோசிக்கிறாங்க அப்படின்னா காம்படிஷனை ஃபில்ட்ரு பண்ணுறது வேற. காம்படிஷனை ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு நமக்கு கொஸ்டினை கொஸ்டின் எப்படி இருந்தாலும் மார்க் அடிப்படையில் ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ஐயாயிரம் பேருக்கு வேலையை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அந்த ஐயாயிரம் பேருக்கு தான் ஃபஸ்ட்டில் வர போகிறவங்களுக்கு தான் கொடுக்க போகிறோம். அது ஈஸி கஷ்டங்கிறதெல்லாம் தாண்டி அப்போ வந்து நீங்கள் காம்படிஷன் ஃபில்டர் பண்ணுறதுக்கு இந்த அளவுக்கு வெளியில் போய் நம்ம கொஸ்டின் எங்கே இருக்குன்னே தெரியாத அளவுக்கு எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கண்டிப்பாக ஏற்பட போகிறது இல்லை. அப்போ மாணவர்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் போகிற மாதிரியான சூழ்நிலையை இது ஏற்படுத்துது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக இதில் ஏதாவது ஒரு சொல்யூஷன், இதுக்கு என்ன பண்ணலாம், இது வந்து எப்படி வந்து அடுத்து என்ன நடக்கும், இப்போ மாணவர்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் வேணும்ல. இப்போ தமிழ் ஓகே, இப்போ இனிமேல் இங்கே தான் படிக்கணும் இப்படி இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு விளக்கம் கண்டிப்பாக மாணவர்கள் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா இப்போ அடுத்து குரூப் டூக்கு அவங்களால எப்படி படிக்க முடியும்? இப்போ அவுட் சோர்ஸ்னால் எல்லாமே அவுட் சோர்ஸ் தான். ஏன்னா இப்போ ஒரு பாலிட்டி அப்படிங்கிறத நீங்கள் அவுட் சோர்ஸில் படிங்கன்னா அவுட் சோர்ஸ் நம்ம புக்கை தாண்டி லக்ஷ்மிகாந்தன் புக்கை படிக்கலாம், இல்லை சில சட்டங்கள் படிக்கலாம், சட்ட திருத்தங்கள் படிக்கலாம், அதுக்கு ஒரு லிமிட் இருக்குது, முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். ஆனால் தமிழுக்கு அவுட் சோர்ஸ்னு ஒன்றுலாம் இங்கே தான் இருக்குது, இவ்வளோ தான் இருக்குன்னு சொல்லவே முடியாது. தமிழ் கடலை விட பெரியது. தமிழ் அவ்வளவு ஆழமானது, கடலை விட பெரியது, அதற்கு எல்லையே கிடையாது. தமிழ் மொழி அந்த அளவுக்கு ஆழமான ஒரு மொழி. நம்ம போய் தமிழ் மொழியில் அதுக்குன்னு அவுட் சோர்ஸ் படிக்கிறோன்னு எவ்வளோ படிக்க முடியும்? அதுக்கு கடல் போல் புத்தகம் இருக்கும். எவ்வளோ புத்தகங்களை மாணவர்களால் படிக்க முடியும்?
ஸோ group four exam ஒரு டென்த்து குவாலிஃபைடு எக்ஸாம்ஸ் நம்ம வைக்கிறோம், அந்த கிரேடில் இருக்கிறவங்களுக்கு வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி தான் கொஷின்ஸையும் எடுக்கணும். ஸோ அதனால் கண்டிப்பாக இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் பசங்களுக்கு கண்டிப்பாக வேணும். ஸோ நம்ம சைட்லேருந்தும் tnpscக்கு ஒரு முக்கியமான கோரிக்கையாக அதை நம்ம அதை வைக்கிறோம். கண்டிப்பாக மாணவர்களுக்காக இந்த விஷயத்தை கிளாரிஃபை பண்ணாதான் மாணவர்களால் அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சீரியஸ்னஸான ஒரு விஷயம். ஏன்னா இது கொஷின், அதாவது அதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், கொஷின் ஈஸி கஷ்டங்கிறதெல்லாம் தாண்டி போயிடுச்சு இப்போ. ஏன்னா கொஷின் ஈஸி கஷ்டங்கிறது அது மாணவருக்குள்ளே பேசிக்கிறது, அது விட்டுறலாம். ஆனால் இப்போ அது அப்படி ஒன்று பேச்சே இல்லை. நல்லா என்ன நடக்குதுன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா கொஷினே எங்கே இருக்குன்னு தெரியல யாருக்கும், இதெல்லாம் எங்கே இருந்துச்சுன்னே தெரியல அப்படின்னு ஆயிட்டாங்க. ஆல்ரெடி நம்ம வந்து இப்போ வந்து பசங்க நிறைய பேர் இதுக்கு பழைய சிலபஸ் பரவாயில்ல, இதுக்கு இந்த மெத்தட் பரவாயில்லன்னு இப்படி ஒவ்வொரு டைம் ஏதாவது ஒரு எக்ஸாம் நடக்கும் போது வேறு ஏதாவது விஷயத்த சொல்லி கம்பேரிசன் பண்ணி அவங்களுடைய லைஃப், அவங்களுடைய டைம், அவங்களுடைய ஏஜ் போயிட்டு இருக்கு. இப்படி இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படாமல் இதை தவிர்த்து மாணவர்களுக்கு என்ன பண்ணி இந்த பிரச்சனையை சரி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தயவு செஞ்சு ஆக்ஷன் எடுங்க. ஏன்னா ஒரு ஒரு வருஷமும் மாணவர்களுக்கு ஒரு ஒரு வயசு. இந்த அட்டம்ப்ட் எழுத போகிறவங்களுக்கு இப்போ வயசு வந்து முப்பது நாற்பது வயசுல இருக்கிறவங்க அடுத்த வருஷம் group four எழுதும் போது அவங்க ஒரு வயசு அப்படியே கூடிரும். சரி, வயசு தான் கூடுது எழுதுவாங்களான்னு பார்த்தா அப்படி இல்லை. எல்லார் வீட்லையும் அப்படிலாம் எழுத அலோவ் பண்ணுறது இல்லை. நிறைய ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து எக்ஸாம் எழுத வர்றவங்க ஒரு அட்டம்ப்ட் தான் அப்படின்னு வீட்டில் பர்மிஷன் வாங்கிட்டு வர்றாங்க. அவங்களுக்கு வந்து கொஸ்டின் வந்து கஷ்டமாக இருக்குது ஈஸியாக இருக்குங்கிறதுல எழுதி கிடைக்காம போகுதுங்கிறது வேற. அது வந்து அதாவது அவங்க ஒழுங்காக படிக்காமல் இருந்திருக்கிறது, இல்லை கொஞ்சமாக நான் படிச்சுட்டு வந்தேன் கொஷின் நான் படித்தது வந்து ஒரு கொஞ்ச நாள் தான் படித்தேன், நான் அந்த அளவுக்கு ஒழுங்காக படிக்காமல் போயிட்டேன் போல், ஸ்கூல் புக்கிலேருந்து கேட்கப்பட்ட கேள்விக்கு நான் சொல்கிறேன். அந்த மாதிரி அவங்க சொல்கிறது வேற. ஆனால் கொஷினே எங்கே இருக்குன்னு தெரியல, நான் போய் வெளியில் போய் தான் படிக்கணும்னா எவ்வளோ தான் படிக்கிறது அப்படின்னு அவங்க கேட்குற கேள்வி வேற. அப்போது கண்டிப்பாக இது வந்து கொஸ்டின் ஃபஸ்ட்டு இனிமேல் எங்கே எடுப்போம் அப்படிங்கிறத ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் கொஸ்டின் எங்கே வரப்போகுது, எங்கேருந்து இருக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக மாணவர்களுக்கு ஒரு விளக்கம் இருக்கணும். அதாவது எங்கேருந்து வரப்போகுதுன்னா ஒரு ஒரு கிளாரிஃபிகேஷன், ஒரு அட்லீஸ்ட் ஒரு மாடல் கொஸ்டின் இது எப்படி தான் இருக்கும், எங்கெங்கேருந்தெல்லாம் நாங்கள் கொஸ்டின்ஸ் எடுப்போம்னு ஏதாவது ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும். ஸோ இப்படி ஏதோ ஒன்று வந்து பசங்களுக்கு கண்டிப்பாக வேணும். ஸோ இது முக்கியமான கோரிக்கையாக நம்மளும் பதிவு பண்ணுறோம். ஏன்னா ஒவ்வொருத்தங்களுடைய மெசேஜஸும் பார்க்கும்போது நம்மளால் அதை படிச்சுட்டு கடந்தே போக முடியாத அளவுக்கு அவங்களுடைய சூழ்நிலைகளை அவங்க ஷேர் பண்ணுறாங்க. இதை திரும்ப திரும்ப அவங்க சொல்கிறதுக்கான காரணம் புரிஞ்சுக்குங்க, இது வந்து கொஷின் ஈஸி கஷ்டங்கிற விஷயமே இல்லை, அதெல்லாம் தாண்டின ஒரு முக்கியமான இஷ்யூ அப்படிங்கிறது தான் இது ஒரு விஷயம்.
ஏன்னா எல்லாரும் கஷ்டப்பட்டு ஸ்கூல் புக்கை, புது புக்கு, பழைய புக்கு, சிறப்பு தமிழ் இப்படி எல்லாத்தையும் படிச்சுட்டு போயிருக்காங்க. ஆனாலும் அதில் வந்து கேள்விகள் இல்லாமல் வெளியில் இருக்கும்போது அப்புறம் அவ்வளோ கஷ்டப்பட்டு அதை அவ்வளோ நேரம் படிக்கிறாங்கல்ல, அதில் அப்போ அது எதுவுமே இல்லாத போது அவ்வளோ டைம் போயிடுது. அப்போ எங்கே போய் படிக்கிறதுன்னு தெரிய மாட்டேங்குது. இப்போ வந்து அவுட் சோர்ஸில் ஏதாவது ஒரு புக்கிலேருந்து கொஷின் எடுத்திருக்கோம் அப்படின்னா, நீங்கள் எடுத்திருக்கீங்க ஒரு ரெண்டு கொஷின் இருக்குது அதுலேருந்து அப்படின்னா, அந்த ரெண்டு கொஷினுக்காக அந்த அவுட் சோர்ஸ் புத்தகம் ஒரு ஐநூறு பேஜ் இருக்கும். அந்த ஐநூறு பேஜ் உட்காந்து நம்மளால் படிக்க முடியுமா? ஒரு ரெண்டு ரெண்டு கொஷினுக்காக ஒரு அவுட் சோர்ஸ் புத்தகத்தை நம்மளால் மெஜாரிட்டியான பேஜஸை படிக்க முடியுமா அப்படிங்கிற கேள்விகள் வருது. அப்போது கண்டிப்பாக ஒரு கிளாரிஃபிகேஷன் இப்படி தான் இனிமேல் இருக்கும், இதுலேருந்தெல்லாம் கொஷின்ஸ் வரும்னு சொல்லி அதுலேருந்து ஃபஸ்ட்டு கொஷின்ஸை எடுத்துருங்க. ஏன்னா போன சிலபஸை குறைக்கிறதுக்காக தான் இந்த சிலபஸை நீங்கள் வெளியிட்டீங்க அப்படின்னு தான் நம்ம எல்லாரும் வெளியிட்டோன்னே எல்லா கருத்துமே பதிவு பண்ணோம். போனதை விட சிலபஸ் கம்மியாயிட்டு அப்படின்னு. ஆனால் இப்போ அப்படியே என்ன ஆயிடுச்சுன்னா, இதுக்கு போன சிலபஸ் பரவாயில்லைங்கிற அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸை வந்து பேச வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா போன சிலபஸ் ஆகுது கொஸ்டின் கஷ்டமாக இருந்தாலும் அது புது புக்கு பழைய புக்குன்னு எல்லா புக்கையும் படித்தோம்னா அட்டன் பண்ணிட முடியும் அப்படிங்கிற சூழ்நிலையில் இருந்தோம். ஆனால் இப்போ கொஸ்டினே எங்கே இருக்குன்னு தெரியாத அளவுக்கு சூழ்நிலைக்கு பசங்க போயிட்டாங்க. இது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு ஒரு விஷயம் இல்லை. இது கண்டிப்பாக மாணவர்களுக்கு இந்த விஷயத்தில் ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா அடுத்து போய் group two படிங்க அப்படின்லாம் எ எப்படி சொல்ல முடியும்? அவங்க எதை படிப்பாங்க? group two படிங்கன்னு சொல்லிடலாம், அவங்க எதை படிக்க முடியும்? அவங்க படிக்கிறதுக்கு சோர்ஸ் வேணும் அவங்கக்கிட்ட. இப்போ ஜிஎஸ்லாம் படிச்சிருவாங்க. ஜிஎஸ்லாம் ஓகே, எப்பொழுதுமே அவங்களுக்கு தெரியும் அவுட் சோர்ஸ்லேருந்து சில கொஷின் வரும் அப்படின்னு, அதை அவங்க படிப்பாங்க உட்காந்து. அது பழக்கப்பட்டது, ரெகுலராக படிச்சுட்டு இருக்காங்க. ஜிஎஸ் வந்து ஸ்கூல் புக்கும் படிப்பாங்க, அவுட் சோர்ஸும் படிப்பாங்க. ஆனால் தமிழுக்கு அவுட் சோர்ஸ்னு ஒன்றுலாம் இது வரைக்கும் யாரும் படிச்சதில்லை. எல்லாமே ஸ்கூல் புக்கு தான் மெஜாரிட்டியாக, புது புக்கு. ஏன்னா அதுலேயே எல்லாமே இருக்குது நமக்கு, அதில் இல்லாதது நமக்கு வெளியில் இல்லை. ஏன்னா ஒரு டென்த்து கிரேடில் இருக்கக்கூடிய குவாலிஃபைடில் இருக்கக்கூடிய எக்ஸாம்ஸாக வைக்கும்போது அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் எடுக்கிறீங்க. இப்போ இத்தனை வருஷம் அப்படி தான் இருந்துச்சு கொஷின்ஸ் அப்படிங்கும்போது அந்த இதை பசங்க எதிர்பார்த்து தான் படிக்கிறாங்க. அப்போ திடீர்னு அதில் ஒரு பெரிய மாற்றம் இருக்கும்போது அதில் வந்து ஒரு நிறைய பேருடைய லைஃப்பை வந்து ஒரு கேள்விக்குறியாக மாற்றிடும். அப்போ கண்டிப்பாக tnpsc சைட்லேருந்து இதுக்கு ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்து இதை என்ன பண்ணலாம், இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறத கண்டிப்பாக மாணவர்களுக்கு விளக்கம் கொடுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அப்ளை பண்ணுற கவுண்ட் குறையக்கூடாது. ஒவ்வொரு வருஷமும் இன்க்ரீஸ் தான் ஆகணுமே தவிர்த்து எக்ஸாம்ஸ் அப்ளை பண்ணுற கவுண்ட் கண்டிப்பாக குறையக்கூடாது. அந்த அளவுக்கு மாணவர்கள் இந்த எக்ஸாமெல்லாம் எழுதுறதுக்கு ரொம்ப ஆர்வமாக முன் வரணும். மாணவர்கள் அப்ளை பண்ணும்போது அவங்களுக்கே தெரியும் இந்த வேலை ஐயாயிரம் பேருக்கோ பத்தாயிரம் பேருக்கோ தான். ஆனால் அப்ளை பண்ணுறது பதினஞ்சு லட்சம் பேர் இருபது லட்சம் பேர் பண்ணுறாங்க. அப்போ அது வரவேற்கக்கூடிய ஒன்றா தான் நம்ம பார்க்கணும். ஒரு வேலை ஐயாயிரம் பத்தாயிரமா இருந்தாலும் இருபது லட்சம் பேர் காம்படிட் பண்ண உள்ளே வர்றாங்க, ஆர்வமாக வர்றாங்க அப்படின்னா அதை பாராட்டி அவங்கள உள்ளே கொண்டு வரதான் பார்க்கணும். ஆனால் உள்ளே வர்றவங்களாம் இப்போ குறையிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு ஆரோக்கியமான விஷயம் இல்லை. அப்போ கண்டிப்பாக பசங்களுக்கு இன்னும் அப்ளை பண்ணுற கவுண்ட்டு அதிகமாகணும், வேக்கன்சியும் இன்க்ரீஸ் பண்ணணும். இன்க்ரீஸ் பண்ணி பசங்க நிறைய பேர் அப்ளை பண்ணுறது குறைய விடாமல் பார்த்துக்கணும். ஏன்னா அவங்க அப்ளை பண்ணாமல் இருக்கிறது அவங்க தனிப்பட்ட முறையில் சொல்கிறது வேறு. ஆனால் ஒரு சூழ்நிலையை சொல்கிறாங்கல்ல, இதனால் என்னால் பண்ண முடியாமல் போயிடுது, நான் எங்கே படிக்கிறதுன்னு தெரியல எனக்கு அப்படின்னு சொல்லும் போது அது ஒரு நல்ல விஷயம் இல்லை. அப்போது பசங்க அப்ளை பண்ணுற கவுண்டெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வருது.
அப்போ அடுத்த தடவை இன்னும் குறையும். அப்போ தயவு செஞ்சு இதுக்கு ஏதாவது நல்லபடியான ஒரு ஆக்ஷன் எடுங்க, இதுக்கான ஒரு சொல்யூஷன் கொடுங்க. அப்போ தான் இது ரொம்ப ரொம்ப மாணவர்களுக்கு இது ரொம்ப தேவையான ஒன்றாகவும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஏதாவது ஒன்று இதுக்காக நீங்கள் சொல்லுவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஸோ மாணவர்கள் யாரும் உங்களோட சூழ்நிலைகள் எல்லாமே புரியுது, உங்களுடைய மெசேஜஸ் அதெல்லாம் பார்க்கும்போது அதை கடந்து வர்றதுக்கான எண்ணமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் வெயிட் பண்ணுவோம். கண்டிப்பாக ஒரு ஏதாவது ஒரு விஷயம் இதுக்காக நமக்கு சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக நடக்கும். சரியா? ஏன்னா இப்போ அடுத்த எக்ஸாம் படிக்கணும்னா நமக்கு சோர்ஸ் எங்கேருந்து படிக்கணும்னு தெரியணும். சரியா? சரி, கண்டிப்பாக நடக்கும். எல்லாரும் நம்பிக்கையோடு இருங்க, பார்த்துக்கலாம். சரியா? சரி.